நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ.
2004 செப்டம்பரில் டெல்லியில் நடைபெற்ற முதல்வர்கள் மற்றும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் மாநாட்டில் பங்கேற்ற அன்றைய முதல்வர் ஜெயலலிதா ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கு கவர்னர் பதவி வழங்க வேண்டும் என பேசினார். ஜெயலலிதா அன்றைக்கு அப்படி பேசியதற்கு அரசியல் காரணமும் இருந்தது. அவர் மீது நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்த நேரம் அது. ஜெயலலிதா 2004-ஆம் ஆண்டு சொன்ன அந்த யோசனையை மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிரதமர் மோடி பின்பற்ற ஆரம்பித்தார். மோடியா லேடியா என்பதெல்லாம் தனி கதை. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சதாசிவத்தை கேரளா கவர்னராக நியமித்தார் மோடி. சதாசிவம் பாஜகவின் நன்மதிப்பில் இருந்தார். அமித்ஷாவோடு தொடர்புடைய சொரபுதீன் ஷேக் போலி என்கவுண்டர் வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு சொன்னவர்தான் சதாசிவம். அமித்ஷா மீதான எனது தீர்ப்புக்கு எந்த பிரதிபலனும் இல்லை, வேறு எந்த நீதிபதியும் இதே தீர்ப்பை வழங்கியிருப்பார் என சதாசிவம் பதில் கொடுத்தார். சதாசிவம் கேரளா கவர்னராக இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. முதல்வர் எடப்பாடிக்கும் மோடி அரசுக்கும் உறவு பாலமாக செயல்பட்டவர் சதாசிவம் என்ற பேச்சுக்கள் அன்றைக்கு எழுந்தது. சதாசிவத்திற்கு அடுத்து நீதிபதியாக இருந்த ஒருவர் கவர்னராக நியமிக்கப்பட்டார். அவர் எஸ். அப்துல் நசீர். உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற ஒரு மாதத்திலேயே ஆந்திர பிரதேச ஆளுநராக நியமிக்கப்பட்டார் அப்துல் நசீர். சர்ச்சைக்குரிய அயோத்தி வழக்கை விசாரித்த அரசியல் சாசன அமர்வில் இடம்பெற்றிருந்த ஒரே முஸ்லிம் நீதிபதி இவர். மற்ற நீதிபதிகளுடன் இணைந்து ஒருமித்த தீர்ப்பை வழங்கியிருந்தார். அயோத்தி வழக்கை விசாரித்து தீர்ப்பு வழங்கிய பெஞ்சில் இருந்த ரஞ்சன் கோகாய் ராஜ்யசபா உறுப்பினரானார். மற்றொரு நீதிபதி அசோக் பூஷன் தேசிய நிறுவன சட்ட மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். சதாசிவம் மீது அமித்ஷா வழக்கும் ரஞ்சன் கோகாய் மீது அயோத்தி, சபரிமலை, ரஃபேல், சிபிஐ இயக்குனர் டிஸ்மிஸ் வழக்குகளும் பாலியல் புகாரும் விமர்சனங்களாக எழுந்தன. நீதித்துறையின் மாண்பும் நேர்மையும் இப்போது கேள்விக்குறிகளாக நிற்கின்றன. உச்ச நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து 2/3 ஆதரவு இருந்தால் மட்டுமே நீக்க முடியும். ஆனால் உள்துறை செயலாளர் போன் செய்தாலே கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போக வேண்டியதுதான். ஜனாதிபதிக்கே பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டிய பதவியில் இருந்துவிட்டு கவர்னர் பதவியில் போய் சதாசிவம் ஏன் அமர்ந்தார்? சபாநாயகர் நினைத்தால் நாடாளுமன்ற உறுப்பினரின் பதவியை பறித்துவிட முடியும். அப்படியான பதவியில் போய் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த ரஞ்சன் கோகாய் ஏன் அமர்ந்தார்? சதாசிவம் கவர்னராக போய் அமர்ந்தார். ரஞ்சன் கோகாயோ வெறும் எம்பியாக பதவியேற்றார். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இருக்கிற 250 இருக்கைகளில் ஒரு இருக்கையில் போய் ரஞ்சன் கோகாய் அமர்வதற்கு உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதி பதவியை அவர் வைத்திருக்க வேண்டியதில்லை. அவர் இதை தவிர்த்திருந்தால் அந்த பதவி மட்டுமல்ல, நீதித்துறைக்கு இருக்கிற மாண்பும் காப்பாற்றப்பட்டிருக்கும். நீதிபதி பதவியை விட கீழான பதவியில் போய் அமர்வதில் என்ன பெருமை இருக்கிறது? தமிழ்நாட்டை சேர்ந்த விக்டோரியா கௌரி நீதிபதியாக நியமிக்கப்பட்ட போது கடும் விமர்சனம் எழுந்தது. பாஜகவின் முக்கிய பொறுப்பாளராக இருந்தவர் விக்டோரியா கௌரி. சமூக வலைதளங்கள் மற்றும் RSS பிரச்சாரங்களில் கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரங்கள் செய்ததாக இவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் மோடிக்கும் அன்றைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆதரவாக பேசினார்.
இவரது நியமனத்தை திரும்ப பெற வேண்டும் என ஜனாதிபதிக்கு மனு அளிக்கப்பட்டது. நியமனத்தை எதிர்த்து வழக்கெல்லாம் தொடரப்பட்டது. நீதித்துறையின் மாண்பும் நேர்மையும் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி நிற்கின்றன. பாஜக ஆட்சியில் நீதித்துறையின் மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகின்றன. நீதித்துறையின் சுதந்திரத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என எதிர்க்கட்சிகள் கூக்குரல் எழுப்புகின்றன. உச்சநீதிமன்ற நீதிபதி செல்வமேஸ்வரர் உள்ளிட்ட 4 மூத்த நீதிபதிகள் உச்சநீதிமன்ற நிர்வாகத்தில் குறைபாடுகள் இருக்கிறது, அதனை சரி செய்ய தலைமை நீதிபதியின் கவனத்துக்கு கடிதம் மூலம் கொண்டு சென்றும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி 2018 பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகளே ஊடகத்தினரை சந்தித்து இப்படி குற்றச்சாட்டுகளை வைத்தது இந்திய நீதித்துறை வரலாற்றில் முதன்முறையாகும். உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா வெளிப்புற சக்திகளால் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கப்பட்டார் என்று ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி குரியன் ஜோசப் பரபரப்பு புகார் செய்து தெரிவித்தார். ஜெயலலிதாவின் யோசனையை அன்றைக்கு ஆட்சியில் இருந்த மன்மோகன் சிங் பின்பற்றவில்லை. ஆனால் மோடி பின்பற்றினார். மோடியின் சித்தாந்தமும் ஜெயலலிதா சித்தாந்தமும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். இந்துத்துவா கொள்கையில் ஜெயலலிதாவுக்கு கொஞ்சம் உடன்பாடு உண்டு. அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என சொன்னவர் ஜெயலலிதா. கரசேவைக்கு போகச் சொன்னவர் அம்மா என்று பின்னாளில் சொன்னார் அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy. Gujarat முதல்வராக மோடி பதவியேற்ற போதெல்லாம் தவறாமல் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஜெயலலிதா.